ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவிசிறுவயதில் இருந்தே வீணை, வயலின் வாசித்து பரதநாட்டியம் ஆடியும் பாடல் பாடியும் கொலு பொம்மை வைத்து வழிபட்டு வருகிறார். சென்னை கீழ்ப்பாக்கத்தில் முன்னாள் காவல் ஆய்வாளர் சோமன் சாவித்ரி அவர்களுடைய பேத்தியும் காவல் அதிகாரி டேனியல்ஸ் ஜெயகவி அவர்களுடைய மகள் த்ரீநேத்ரா ஸ்ரீ என்ற மாணவி ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கலை எண்ணத்துடன் சிறந்து விளங்கும் மாணவி. தன்னுடைய படிக்கும் காலத்திலேயே வீணை, வயலின், பரதநாட்டியம் மற்றும் இசை போன்ற பல்வேறு கலைகளை கற்றுக்கொண்டு வருகிறார். இவர் தன்னுடைய வீட்டில் 5 வருடங்களாக கொலு வைத்து வழிபட்டு வருகிறார். இந்த வருடம் நவராத்திரி தொடங்கிய நாள் முதல் நவராத்திரி கொலு பொம்மைகள் வைத்து பல்வேறு பூஜைகள் செய்தும் பாடல்கள் பாடியும் வழிபட்டு வருகிறார். இந்த மாணவிக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் உறுதுணையாக இருந்து இந்த மாணவிக்கு தேவையான உதவிகளை செய்து மாணவிக்கு பல்வேறு கலைகளும் கற்றுக்கொள்வதற்கு பெற்றோர்கள் உறுதுணையாக இருந்து அந்த மாணவியை ஊக்கப்படுத்தி வருகின்றனர்.
ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இப்படிதான். இதுதானே பாப்பா? ஆமா.
ஆமாப்பா, அப்படிதான், இதுதான் இதுதான்.
அதான்
ஓ, நீங்க இந்த பக்கம் வச்சுக்கணும் இல்லையா? இருங்க இருங்க, பாப்பா சுத்தி பார்த்து அவளுக்கு வாசிக்கிறான்.
அந்த விளக்கு அதை எடுத்துக்கோமா, எடுத்து
ஃபோக்கஸ்ல இருக்கு.
ஃபேனெல்லாம்
ம், ஆயில்
சரி, உட்காந்து ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்க உட்காருங்க பாப்பா. நல்லா நல்லா ஃப்ரீயாக உட்காந்து நீங்க உட்காந்து எடுப்பீங்க. நல்லா நல்லா இதெல்லாம் இது நீ அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு ரிலாக்ஸாக உட்காந்து.
ஃப்ரீ ஆகுது அப்போ வந்து சரியா? டென்ஷனாக வேணாம். என்னென்ன அச்சீவ் பண்ணிருக்க? என்னென்ன அச்சீவ் பண்ணிருக்க?
ம்.
நமஸ்தே, ஸ்ரீ குருபியோ நமக.
ஆ, இங்கே.
ஸ்டார்ட் பண்ணுங்க. நமஸ்தே, ஸ்ரீ குருப்பியோ நமக. என் பேர் திரிநேத்ரா ஸ்ரீ. நான் 9th standard படிக்கிறேன். பவன் ஸ்கூல் ராஜாஜி வித்யாசிரமில் படிக்கிறேன். வீணா வந்து நான் 8 இயர்ஸ் கற்றுக்கிறேன். என்னோட குரு வந்து விஜயலட்சுமி மேம்.
Classical singing.
வீணை, ஹார்மோனியம்லாம் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்.
அது எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹார்மோனியம் அண்டு வயலின்லாம் இப்போ தானே 5 years, 3 years.
Harmonium and violin வந்து இப்போது 4 இயர்ஸாக தான் கற்றுன்ட்ருக்கேன். அதில் பேஸ் லெவல் வந்துருக்கேன். நானே ஸ்வரம் போட்டு கற்றுன்ட்ருக்கேன். சிங்கிங்கில் அச்சீவ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. 8 இயர்ஸாக நான் சிங்கிங் கற்றுன்ட்ருக்கேன்.
சிங்கிங் கற்றுட்டு இருக்கீங்க.
ம்.
ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா அதில்?
நிறைய ப்ரோக்ராம்ஸ் போயிருக்கேன். நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன்.
என்ன மாதிரியான அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க? நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க தெரியும். இது இந்த கேட்டகரின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன அவார்ட் பண்ணிருக்கீங்க?
ம்.
Level, Sabha level.
School level, சபா லெவலில் வாங்கி.
என்ன ஆகணும்னு உங்கள் ஆசை?
சிங்கர், கம்போசர், இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் ஆகணும்னு ஆசை.
அதெல்லாம் ஓகே. ஸ்டடீஸில்?
ஸ்டடீஸில் வந்து சான்ஸ்கிரிட் ஸ்காலர் ஆகணும்னு ஆசை.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.